சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக இண்டிகா பாருங்க. நேற்று வீடியோ போட்டிருந்தேன். நான் திருச்செந்தூர் போய் வரதுக்கு ஒரு நாள் ஆகும் வந்துட்டேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா யாரும் கிடையாது, ஆரணி பக்கத்தில் எஸ்வி நகர் பக்கத்துலேருந்து வந்துருக்காரு. இந்த வீடியோ பார்த்தாரு. எங்கன்னா ஒன்று அரியாலம் வந்துருக்கா பாருங்க. வந்து பார்த்துனாங்க. நான் சொன்ன ரேட்டு பார்த்து 1.5 ரூபா சொன்னாங்க, 1.25 சொன்னாங்க, 1.5 சொன்னாங்க. 80,000 கேட்டார். 2 ரூபா 3 ரூபா முன்ன பின்ன பேசி தூத்துட்டு பாருங்க. அண்ணன் மொத மொத வந்தார். எனக்கு இந்த பாருங்க, திருச்செந்தூர் முருகன் அந்த இது கொடுத்துரு, விபூதி கொடுத்துருக்கேன் அண்ணனுக்கு பூ. எங்கள் நீங்கள் மொத மொத வந்தாலும் அண்ணனுக்கு ஒரு 500 கிஃப்ட் வேறு அண்ணனுக்கு. என்ன வாங்கிங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்து வந்தார் சொல்ல பாருங்க. பேசுண்ணா வாங்கிக்கோங்க.
ஆரணி அடுத்து அரையாளத்துலேருந்து வரேன். அண்ணனை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி தான் அது கார் எடுக்கணும்னு. ஏன்னா அண்ணன் ஒன்று மோட்டிவ் அது மாரி இருக்குது. பார்க்குறோம், டெய்லியும் பார்க்குறோம். நல்லா அருமையாக சொல்லி சொல்லி அவர் சொல்கிறதுலே எனக்கு கார் எடுக்க தோணுச்சு. அண்ணன் வந்தேன், கேட்டதை விட நல்லா ஒரு அருமையாக ஒரு எல்லாம் வரலாம், எல்லோரும் வாங்க. அருமையாக அண்ணன் நல்லா பண்ணி கொடுக்குறாரு. லோ பட்ஜெட்டில் அருமையாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். நன்றி.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அண்ணனும் ஆட்டோ டிரைவர் தான். இங்க பாரு, விபூதி ஒரு பட்டை அடிச்சு அவரை பாருங்க, அவர் பேசுறாரு. எங்க தர சொல்லுங்க. முருகர் பக்தர் வேறு.
முருகர் பக்தர் தான் நான். நீங்கள் திருச்செந்தூர் போய் பார்க்கணுன்றது கிடையாது, இங்கே வந்தாலும் அண்ணனை பார்த்துட்டு போயிடலாம். முருகரை பார்த்த மாதிரி தான்.
பாருங்க, இவரும் பாருங்க திருச்செந்தூர் கோயில் தான் போக போகிறாருங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, நம்மளுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார். இது பாருங்க மெக்கானிக் இவர் இந்த வண்டியை செக் பண்ணி பார்த்து எடுத்து போறாரு. ஆனால் இங்கே வேணாம், எங்கே தர சொல்லலாம், நீங்கள் சொல்லுங்க.
நான் வேலூர் பொய்கையிலேருந்து வந்துருக்கேன். வண்டி இன்ஜின் முதல் கொண்டு சேஸு கேபின் மொத்தமே நல்லாவே இருக்குது. வண்டியில் எந்த குறையும் இல்லை. எத்து போனால் அப்படியே ஆயில் சர்வீஸ் பண்ணி ஓட்டலாம்.
ஓகே, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாரும் வணக்கம் சார்.